I mean, he knows IPL match நடக்கும்போது of course, but I do know, but I have to thank Thalapathy for one of my first few matches வந்து எனக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தது வந்து அவர் தான்.
அப்படியா?
ஆமா.
சும்மாவே சொல்ல வேணாம், இந்த சோஷியல் மீடியா பக்கத்துல பயங்கரமா இவங்களை வச்சு சர்ச்சைக்கு பேர் எடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்க நிலைமையில பிரபல நடிகைக்கு IPL ticket வாங்கி கொடுத்திருக்காரு நம்ம பிரபலமான நடிகர் விஜய் அவர்கள். அதை ஓப்பனா அந்த நடிகையை சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு செய்தி தான் இப்ப சோஷியல் மீடியால வாயப்பொழுந்து பாக்குற மாதிரி பெருசா பேசப்பட்டு வருது. அதை பத்தி இப்ப நம்ம முழுமையா பார்க்கலாம். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில இப்ப பீக்ல இருக்க ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னா விஜய் அவர்கள் தான். கோட் திரைப்படத்துல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறமே அடுத்தது இன்னொரு படத்துல நடிக்கிறதுக்கான கமிட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டாரு. அதாவது தளபதி 69 திரைப்படம் தான். அது மட்டும் இல்லாம கோட் படம் சீக்கிரமாவே வந்து ரிலீஸ் ஆக போகுது, because கிளைமேக்ஸ்க்கு வந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் அப்பப்ப அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கு. ஹெச் வினோத் அவர்கள் தான் 69 படத்தை எடுக்க போறாரு. சோ இதுக்கான அப்டேட் எல்லாமே கூடிய சீக்கிரம் வரும் அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. தமிழ் சினிமாவில அறிமுகமாகி இன்னைக்கு தென்னிந்திய அளவுல ரொம்பவே பிரபலமாயிட்டு இருக்க ஒரு பர்சன் அப்படின்னா நடிகை Varalakshmi Sarathkumar. சமீபத்துல கூட தெலுங்குல வெளிவந்த ஹனுமன் அப்படிங்கிற திரைப்படத்துல கூட முக்கியமான ரோல்ல நடிச்சு இன்னைக்கு மக்கள் மத்தியிலையும் ரசிகர்களுக்கு மத்தியிலையும் அவங்களோட பேரையும் புகழையும் ஸ்டேபிளா வச்சுட்டு இருக்க ஒரு பர்சன் தான். என்னதான் அவங்க லைஃப்ல நிறைய விஷயங்கள் சர்ச்சைக்குரியதா மாறினாலும் இவங்க சொன்ன இப்ப சாதாரணமான ஒரு விஷயம் பயங்கர சர்ச்சைக்கு மாறி இருக்கு. இந்த நிலையில அண்மையில பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்திருக்காங்க. அதுல பேசின நடிகை Varalakshmi Sarathkumar என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் பார்த்த முதல் 2 IPL போட்டிக்கு டிக்கெட் யாரு வாங்கி கொடுத்தா தெரியுமா, நம்ம தளபதி விஜய் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் தற்போது ரசிகர்களுக்கு மத்தியில பயங்கரமா ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க இத பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.